இருக்கணும்னு வாழ்த்துறேன்ப்பா. ஏப்பா என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இந்த உலகத்துல இல்லையா. இந்த நிலைமையில என் தங்கச்சி அனாதையா விட்டுட்டு வந்திருக்கேனே, அதை நினைச்சுதான் வேதனை இருந்தது. ஒண்ணும் இல்ல
என்னமோ ஒரு தங்கச்சியை பிரிஞ்சதுக்காக நீ இப்படி வருத்தப்படுற. நான் ரெண்டு தங்க கட்டிகளை இந்த பொல்லாத உலகத்துல விட்டுட்டு வந்தவப்பா. இப்ப அவங்க என்ன ஆனாங்களோ தெரியல.
ஐயா. என்ன இது, என்ன அழ வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க கண்ணீர் விடுறீங்களா? வேணாம் ஐயா, அழாதீங்க
என்னமோ தம்பி, எனக்கு நீயும் உனக்கு நானும் ஆறுதல் சொல்ற போதுதான் உள்ளபடியே மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஐயா, தைரியமாங்க ஐயா, நம்ம கஷ்டம் எல்லாம் தீருது.